நம்ம வீட்டில் இருக்கிற மின் இணைப்பு ரிப்பேர் ஆகி கரண்ட் போயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு லேட் ஆகும்போது இபி ஆஃபீஸ்லேருந்து நமக்கு 2000 ரூபாய் தருவாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மைதாங்க. அந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு சம்மந்தப்பட்ட இபி ஆஃபீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் புக்கில் அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி வச்சுட்டு வரலாம். அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க லேட் ஆகும்போது மின்வாரிய விதி எண் 21 படி நம்ம வீடு நகராட்சிக்குள்ளே இருந்துச்சுன்னா 3 மணி நேரத்துக்குள்ளேயும், மாநகராட்சிக்குள்ளே இருந்துச்சுன்னா 1 மணி நேரத்துக்குள்ளேயும், அதுவே கிராமத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா 6 மணி நேரத்துக்குள்ளேயும் இபி ஆஃபீஸ்லேருந்து வந்து நமக்கு அதை சரி பண்ணி தரணும். அப்படி அவங்க சரி பண்ணி தர லேட் ஆகும்போது ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கும் 50 ரூபான்னு அதிகபட்சம் 2000 ரூபா வரைக்கும் நம்ம இழப்பீடு கேட்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற மீட்டர் பெட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி கம்ப்ளைண்ட் புக்கில் கம்ப்ளைண்ட் எழுதி வைக்கணும். அதுக்கு ஒரு மாசத்துக்குள்ள இபி ஆஃபீஸ்லேருந்து நமக்கு அது சரி பண்ணி தரணும். அப்படி அதுக்கும் அவங்க லேட் ஆகும்போது ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு அதிகபட்சம் 1000 ரூபாய் இழப்பீடு கேட்க முடியும். அதுபோக இந்த ரெண்டு விஷயத்துக்குமே நாம நம்ம சம்மந்தப்பட்ட இபி ஆஃபீஸுக்கு போய் விதி எண் 21 பத்தி சொல்லி நாம இழப்பீடு கேட்கலாம். அதுபோக 1912 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி மின்சாரம் சம்மந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகளுக்கும் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த இழப்பீடை நம்ம கையில செக்காவோ இல்ல கேஷாவோ தரமாட்டாங்க. நாம கட்டுற கரண்ட் பில்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சுக்கிடுவாங்க. இந்த விஷயம் எப்போ நடைமுறைக்கு வந்தாலும் இன்னும் பெரும்பாலும் இந்த இது யாருக்குமே தெரியல. ஸோ இந்த விதி எண் 21 பத்தி உங்க வீட்டில் எங்க வீட்டில் எல்லாருக்கும் கட்டாயம் தெரியப்படுத்துவோம், தெரியப்படுத்துங்க. நன்றி.